Pongal பண்டிகை அன்று நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் கருப்பன் என்கிற தனது காளையுடன் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார் நடிகர் சூரி. காளை களத்திற்குள் இறங்க தயாராகும் வீடியோவை சூரி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாவட்டத்தில் வருகின்ற 14ஆம் தேதி அவனியாபுரத்திலும், 15ஆம் தேதி பாலமேட்டிலும், 16ஆம் தேதி உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ள மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கான பதிவு madurai.nic.in இணையதளம் மூலமாக பதிவு நிறைவு பெற்றது. இதில் மதுரை அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்க 12,632 காளைகளும் 5347 மாடுபிடி வீரர்களும் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்துள்ளனர். இதில் மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க 5786 காளை உரிமையாளர்களும் 1698 மாடுபிடி வீரர்களும், பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் 4820 காளை உரிமையாளர்களும் 1914 மாடுபிடி வீரர்களும் ஆன்லைன் மூலமாக முன்பதிவும் செய்துள்ளனர். இதேபோன்று அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க 2026 காளை உரிமையாளர்களும் 1735 மாடுபிடி வீரர்களும் ஆன்லைனில் பதிவு செய்துள்ளனர். திரைத்துறை பிரபலங்கள் முதல் அரசியல் பிரமுகர்கள் என பலர் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் தங்கள் மாடுகளுடன் கலந்து கொள்வது வழக்கம். அந்த வகையில் நடிகர் சூரி தனது காளை மாட்டுடன் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கருப்பன் என்கிற தனது காளையுடன் வீடியோ ஒன்றை நடிகர் சூரி வெளியிட்டுள்ளார். பொங்கலுக்கு களத்தில் இறங்க தயாராக நிற்கிறான் கருப்பன் என அந்த வீடியோவில் அவர் கேப்ஷனை பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.